ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே சம்பாதிக்கக்கூடிய சைடை பார்க்க போகிறோம். அதுவும் இந்த சைட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டிராஃபிக் கொடுத்தாலே போதும், அந்த அளவுக்கு இதில் ஒரு இன்கம் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிக்க முடியும். சரி வாங்க, இதில் என்ன அப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். பார்ட் டைமாக ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூட பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுகிற ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்மளுடைய ஏர்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிக்காக இல்லாட்டாலும் ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு ஆவரேஜாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம சைடு வந்து ட்ரஸ்டடாக தரக்கூடிய சைடாக பார்த்து நம்ம எடுத்து போட்டுட்ருக்கோம். சரி வாங்க, இப்போ டேரெக்டாக சைடை பற்றி பார்க்கலாம். வேறு எதுவும் இல்லை, ஏற்கனவே நம்ம வந்து பார்த்துருப்போம் இந்த போலி இயர்ன் அப்படிங்கிற இந்த சைடு. இந்த சைட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பத்து டோக்கன் இருந்தாலே பேமெண்ட் எடுக்கலாம். இதுக்கு முன்னாடி நூறு டோக்கன், அதாவது பத்து சென்ட் இருந்தால் தான் நம்ம வந்து பேமெண்ட்டே எடுக்கிற மாதிரி இருந்தது. இப்போ அப்படி கிடையாது. உண்மையிலே இப்போ வந்து பத்து டோக்கன் இருந்தாலே போதும், வித்ரா எடுக்கலாம். ஸோ இப்போ ஏன்ட்ட அவைலபிள் ஆல்ரெடி நான் வந்து ஒரு பேமெண்ட் எடுத்துட்டேன். ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு ஷோ பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட ஐம்பது டோக்கன் இருந்துச்சுங்க. அந்த ஐம்பது டோக்கனோட நான் வந்து வித்ராவல் எடுத்துட்டேன். அதாவது அஞ்சு சென்ட் நாலு நாளைக்கு முன்னாடியே நான் வந்து வித்ரா எடுத்துட்டேன். நாலு நாளைக்கு முன்னாடியே நம்ம அந்த பேமெண்ட் எடுத்தாச்சு. இதனுடைய ப்ரூஃப் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபவுசெட் பேலிங்க வந்து பார்த்துக்கலாம், போலி இயர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருபத்தெட்டாம் தேதி ஜூன் மாதம் நமக்கு வந்து பேமெண்ட் வந்து பே பண்ணிட்டாங்க. இன்ஸ்டான்ட் பேமெண்ட் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு கிடச்சிது. நான் litecoin இல் தான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு இதில் ஷோ பண்ணிக்கிறேன் பாருங்கள். litecoin இல் தான் நான் பேமெண்ட்டை எடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்மகிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம லைவாகவும் ஒரு பேமெண்ட் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ ஃபவுசெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஏர்னிங் செக்ஷனில் பிடிசி வியூ இருக்குது. பிடிசி வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளுக்கு இந்த எனர்ஜியாக கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்லாம் வந்து டோக்கனாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒவ்வொரு பத்து செகண்டுக்கும் வந்து அது பத்து செகண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஒரு எண்பத்தி ஏழு எனர்ஜி இதுதான் கிடைக்கிது. ஸோ இந்த எனர்ஜிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த ஏஎஃப்கே அப்படிங்கிற இதில் கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஒரு பத்து பதினோரு செகண்ட் ஓடுது பார்த்தீங்களா. இதுக்கு காஸ்ட் வந்து ஒரு நூறு காஸ்ட் ஆகுது அந்த டோக்கனு, அந்த எனர்ஜி. போனீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோர் அப்படிங்கிற ரேஞ்சில் கிடைக்கிது அந்த இது. டோட்டலாக ஒரு மூணு முறை நம்ம அந்த விளம்பரம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு டோக்கன் வந்து நம்மளுக்கு கிடச்சிது. பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு முன்னாடி பதிமூணு புள்ளி ஜீரோ ஏழு இருந்துச்சு. இதுக்கப்புறம் டோக்கன் அவைலபிள் இல்லை. ஜஸ்ட் உங்களுக்கு சிம்பிளாக காட்டினதுக்கு தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபவுசெட் ஆஃபர் வால் இதெல்லாம் பார்த்துருப்போம். பிடிசி வியூவில் அந்த எனர்ஜி கிடைக்கும். இதெல்லாம் வந்து நீங்கள் பிடிசி வியூவில் எனர்ஜியை பார்த்து நீங்கள் ஏஎஃப்கே ஏனில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க. அதான் ஆட்டோ ஃபவுசெட் அப்படிங்கிறது தான் வந்து இவங்க இப்படி வச்சுருக்காங்க. அடுத்து மைனிங்கில் நம்ம வந்து பார்த்துருப்போம். மைனிங் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன் இப்போதைக்கு. ஏன்னா இது வந்து ரொம்ப நம்மளுடைய பேட்டரியை டவுனேஜ் ஆகிக்கிறோம். ஸோ அதனால் அது வேண்டாம். ஷார்ட் அண்ட் லிங்க் மூலமாக நீங்கள் earn பண்ணிக்கலாம். எல்லாத்த விட இப்போ ஆட் ரொட்டேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு வந்திருக்குங்க.
ஆட் பண்ணியிருக்காங்க இவங்க. இந்த ஆட் ரொட்டேட்டரில் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டானு சொல்லிக்கிறேன். இது மூலமாக நீங்கள் ஒரு நாளைக்கு மூவாயிரம் வியூஸை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பது சென்ட் கிடைக்கும். ஆயிரம் வியூஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து சென்ட் கிடைக்குது. ஸோ மூவாயிரம் வியூஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது சென்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் கேரண்டியாக சொல்லிக்கிறேன். அந்த முப்பது சென்ட் அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூ இருபத்தி எட்டு ரூபா முப்பது ரூபா ரேஞ்சுக்குள்ளே கிடைக்கிது அந்த வியூஸ்க்கு பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறதே நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஒரு முப்பது ரூபா கிட்டத்தட்ட அந்த அமௌண்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும் அந்த மூவாயிரம் வியூஸ் கொடுத்தீங்க அப்படின்னா. இல்லை நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் சரி அதுக்குண்டான அமௌண்ட் இங்கே வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் எப்போனாலும் இதை கிளைம் பண்ணிக்கலாம். இந்த அந்த பதிமூணு டோக்கன் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை பூராமே நான் வந்து வியூஸ் மூலமாக கொடுத்தேன். ஒரு நூறு வியூஸ் கொடுத்தேன், எனக்கு கிடச்சிருச்சு. அதை நான் கிளைம் பண்ணிட்டேன். இந்த மாதிரி எப்போ நீங்கள் இதை கிளைம் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து டேரெக்டாக இங்கே கிரெடிட் ஆயிரும். ஸோ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நூறு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் கிளைம் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லுவேன். இல்லை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே எப்போனாலும் கிளைம் பண்ணிக்கலாம். மினிமம் அஞ்சு செகண்டாக தான் அந்த சே வெப்சைட் வந்து ஓப்பனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க கொடுத்துருக்காங்க. இதை பிடிசி ஆனால் நீங்கள் ஓப்பன் பர்சனலாக நீங்கள் ஓப்பன் பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த சைட்ஸில் இருந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த டிராஃபிக் கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மூலமாக நீங்கள் இது பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது ஒரு சைடை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது மூலமாக நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஏர்னிங் பர்டிகுலராக ஒரு ஏர்னிங் எடுக்கலாம். இந்த லிங்க்கை நம்ம வந்து வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம், அதர் சைட்ஸில் நம்ம வந்து ப்ரொமோஷன் பண்ணணும். சரி, ப்ரொமோஷன் பண்ண தெரியல, அது எப்படி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்குண்டான சைட்ஸ்லாம் நான் கொண்டாந்து தரேன் உங்களுக்கு. நீங்கள் அது மூலமாகவே அள்ளி செழிக்கலாம். நானும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சைடெலாம் இன்னும் வந்து ரீசர்ச் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த சைடு இந்த லிங்க்குக்கு ஏர்ன் பண்ணக்கூடிய சைடை. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில பர்டிகுலராக தேவையில்லாத இமேஜஸ்லாம் அந்த சைட்ஸில் வருது, இந்த ஓப்பன் பண்ணும்போது வரும். ஸோ அதை வந்து அவாய்ட் அது அக்செப்ட் பண்ணக்கூடிய சைடாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு சைட்டில் இதை வந்து கொடுத்துருக்கேன், அதில் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியும். உங்களுக்கு தே தெரியல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை கொடுங்க. இல்லை அப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அதை பற்றி சஜஷன் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துக்குவோம். இப்போ நம்ம வந்து டேரெக்டாக வந்து என்ன பண்ணிக்கணும்னா வித்ட்ராக்கு வந்துக்குவோம். சாரி, டேஷ்போர்டில் வித்ட்ராவில் வந்துடுவோம். வித்ட்ராவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய மெயில் ஐடி ஃபவுசட் பேயில் இந்த மெயில் ஐடி ப்ளஸ் இப்போ நான் வந்து பதிமூணு டோக்கன் வந்து நான் வித்ட்ரா எடுக்க போகிறேன். பதிமூணு டோக்கன் அப்படிங்கிறது வந்து என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்னா ஒன் ஒன்னே கால் சென்ட் அப்படிங்கிற மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ எனக்கு தேவையானது என்னன்னு கேட்டிங்கன்னா litecoin. லைட் காயினில் தான் எனக்கு தேவை. நீங்கள் வந்து மேட்டிக்கில் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் கிளிக் பண்ணிக்கலாம். பட் எனக்கு தேவையானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட் காயினில் தேவைப்படுது அப்படின்னா லைட் காயினில் கிளிக் பண்ணிக்கிட்டு bitcoin இல் இருந்தாலும் எடுக்கலாம். பட் bitcoin இல் நம்மளுக்கு எனக்கு பர்டிகுலராக litecoin தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக நான் இதை வந்து இதில் எடுக்கிறேன். இப்போ வித்ட்ரா அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்குவோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபியூ செகண்ட் ஒரு ரெண்டு மூணு செகண்டு இப்போ வந்து பதிமூணு டோக்கன் வந்து நம்ம சென்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஹிஸ்ட்ரியில் செக் பண்ணிக்கலாம். வித்ட்ராவல் ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு இப்போ நம்ம வித்ட்ரா எடுத்துக்கான அவைலபிளாக வந்துடுச்சு. இப்போ ஃபவுசட் பேயில் வந்துக்குவோம். இதில் வந்து பேஜை ரீலோட் பண்ணிக்குவோம்.
ரீலோடு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு சென்டு, அதாவது ஒன்றே கால் சென்டு நம்மளுக்கு ரிசீவ் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு பதினேழாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு litecoin Satoshi வந்து நமக்கு ரிசீவ் ஆயிடுச்சு இன்றைக்கி தேதிக்கு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து லைட் காயினை எடுத்துக்கலாம். என்னுடைய ஆசை என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு லைட் காயினாவது சம்பாரித்து தனியாக கையில் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மற்றபடி அதர் கரன்சி நமக்கு தேவையான நேரத்துக்கு எல்லாம் அப்பப்போ சில்லற சில்லற காயினெல்லாம் வந்து சேல் பண்ணி அதை ஐஎன்ஆராக மாற்றுறது வேறு. ஆனால் கம்பல்சரி ஒரு லைட் காயின் நம்ம கையில் வந்து இருத்து வச்சுக்கிட்டே இருப்போம், அதை வச்சு ட்ரேடிங் சின்னதாக பண்ணலாம் அப்படிங்கிறது என்னோடய ஐடியா. அதனால் நான் வந்து லைட் காயினில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதனை பற்றி ஃப்யூச்சரில் நான் உங்களுக்கு அதை பற்றி ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த வீடியோவில் இதுதாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த சைடை பற்றி இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் தெல்ல தெளிவாக. ஏன்னா இதில் வந்து ஒரு ஆட் ரொட்டேட்டர் அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. அதை நம்ம வந்து வீடியோவில் இதுக்கு முன்னாடி வரல. ஸோ இப்போ வந்து அவைலபிளாக வந்திருக்கு அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இதை பற்றி உங்களுக்கு சொல்லணும். ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த ஏர்னிங்கை பூராமே வந்து அந்த ரொட்டேட்டர் மூலமாக தான் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் கிளைம் பண்ணுறது கிடையாது. அந்த ஐம்பது சென்ட் நான் அஞ்சு அஞ்சு சென்ட் எடுத்தது கூட இதில் வந்து ஏர்னிங் ரொட்டேட்டர் மூலமாக தான். ஸோ ஃபவுசட் கிளைம் பண்ணுறதுலேருந்து இல்லை அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபஸ்ட்டு பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம், வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு சைடை பற்றி இதில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. இல்லை அப்படின்னா இதனோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுத்துருப்பேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துக்கிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் கொடுங்க. நன்றி, வணக்கம் and thank you so much.